விடுபவராகவும் சுடர் வீசும் சிராஜாகவும் நாம் உம்மை அனுப்பியிருக்கிறோம்ங்கிறான். ரசூல்லாவை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? சூரியனுக்கு பயன்படுத்தி அதே வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான். அப்போ அல்லாஹ் சொன்னது என்ன? கிழக்கிலிருந்து வந்த இந்த சூரியனை பின்பற்றுங்கடான்னா. யாருக்கு? ஜெருசலம்ல இருக்கிற அந்த முட்டாள்களுக்கு அல்லாஹ் சொன்னா, டே கிழக்கிலிருந்து ஒரு சூரியன் வந்திருக்கு பாரு, ரசூல்லா அனுப்பியிருக்கான் பார். ரசூல்லா அல்லாஹ் வந்து சிராஜ்னு பயன்படுத்தினான். இந்த சிராஜை பின்பற்றுங்கடான்னா அவனுங்க யாஜூஜ் மாஜூஜ் அந்த பக்கம் மேற்கிலிருந்து உதிச்ச அந்த சூரியனை, அந்த கல்ச்சரை அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவங்க ஒரு தீனுக்கு அமிச்சாங்களா? 3 தீன் சொன்னல ஆரம்பத்துல. யாஜூஜ் மாஜூஜ் ஒரு வெஸ்டர்ன் தீன் வச்சிருந்தாங்க. ஃப்ரீடம், நோ, எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் ஹலால் கிடையாது, எதுவும் ஹராம் கிடையாது. இன்னைக்கு இஸ்ரேல்ல விபச்சாரம் ஓடுது, கொலை வந்து ஹராமா இஸ்ரேல்ல? முஸ்லீம்களை கொலை பண்றது ஹராமா இஸ்லாம்ல? இஸ்ரேல்ல முஸ்லீம்களை கொல்றது யாரும் ஹலாலாக்கி வச்சிருக்கா? இன்னைக்கு அமெரிக்கா ஆக்கி வச்சிருக்கா? அதைத்தானே இவனுக்கு சரி காண்றானுங்க. அடுத்தவனுடைய இடத்த புடுங்க.